அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to பானு வீட்டு கிச்சன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம வீடியோவில் கார chutney எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். chutney க்கு தேவையான தக்காளி, வெங்காயம், பூண்டு நறுக்கி வச்சுக்கோங்க. பட்டை மிளகாயை காம்பு எடுத்து வச்சுட்டு எல்லா அதோட சீரகமும் உப்பும் சேர்த்து மிக்சி ஜாரில் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கிறலாம். இப்போ கடாயில் எண்ணெய் சூடானதும் கடுகு உளுந்தம் பருப்பு போடுவோம். நல்லா வெடிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க chutney பேஸ்ட்டை போடலாம். சிம்மில் வச்சுட்டே செய்யுங்க, chutney நம்ம மேலே தெறிக்கும். அதனால் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எல்லாம் மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ மூடி போட்டு டூ டூ மினிட்ஸ் சிம்மில் வைப்போம். கூட ஒரு தடவை திறந்து நல்லா கிண்டி விடுங்க. chutney நம்ம மேலே தெரிச்சிட்ருக்கோம், அதனால தான் மூடி போட்டு வைக்கிறோம். நீங்கள் வந்து மூடி போட்டுட்டு நம்ம வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். திறந்து கிண்டையில் சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ chutney நல்லா கொதிச்சு நமக்கு ரெடி ஆயிருச்சு. எண்ணெல்லாம் மேலே திரண்டு வந்துருச்சு. அருமையான chutney ரெடி நமக்கு. எல்லாரும் பொதுவாக வதக்கிட்ட chutney வைப்பாங்க. நம்ம chutney யை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வதக்கியிருக்கோம். இதை இட்லி தோசைக்கு சாப்பிட அருமையாக இருக்கும். சுவையான கார chutney ரெடி. அல்ஹம்துலில்லாஹ்.